வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு பஞ்சாயத்தை பார்க்க போகிறோம். மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல் இருக்கார்ல, இப்போ கூட ராஜ்யசபா எம்பியாக பதவியேற்க போறாரு. கமலஹாசனுக்கு பெரிய சிக்கல். தக் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் படம் எடுத்திருக்காங்க. ஜூன் 5ஆம் தேதி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இப்போ இந்த பட ப்ரொமோஷனில் கர்நாடகாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அவர் என்ன பேசிட்டாருன்னா, தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாரு. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. கன்னடர்கள் மத்தியில் ஒரு பெரிய கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது எப்படி உங்கள் லாங்குவேஜிலிருந்து பிறந்தது எங்கள் லாங்குவேஜ் நீங்கள் சொல்லலாம், ஆதாரம் ஏதாவது இருக்கா, சும்மா அடிச்சு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கன்னடர்கள் வந்து இப்போ கொதிப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கர்நாடகா ஃபிலிம் சேம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, படத்தை வந்து நாங்கள் திரையிட மாட்டோம், கமலஹாசன் மன்னிப்பு கேட்டால் படத்தை திரையிடுவோம், மன்னிப்பு கேட்கலைன்னா படத்தை நாங்கள் திரையிட மாட்டோம் அப்படின்னு கர்நாடகா ஃபிலிம் சேம்பர் வந்து சொல்லிட்டாங்க. கமலஹாசன் அன்பு பார்த்தீங்க அப்படின்னா மன்னிப்பு கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல அவருடைய பாஷையில் அவர் பேசியிருக்காரு. இப்போ விஷயம் என்னன்னா, படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்களா, கமலஹாசன் கோர்ட்டுக்கு போயிட்டாரு. கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் கேஸை போட்டு இது மாதிரி உத்தரவு போடுங்க, படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க அப்படின்னு கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் கேஸை போட்டார். கர்நாடகா நீதிபதி இருக்கார்ல, அந்த ஹைகோர்ட்டு நீதிபதி கமலஹாசனை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மன்னிப்பு கேட்கறது தான் சொல்யூஷன், மன்னிப்பு கேட்டிங்கன்னா சில கோடிகள் உங்கள் படம் மூலமாக நீங்கள் சம்பாதிக்கலாம், மன்னிப்பு கேட்கல அப்படின்னா படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, நீங்கள் என்ன பெரிய மொழியியல் ஆய்வாளரா, தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி சொல்றீங்க, நீங்கள் என்ன மொழியியல் ஆய்வாளரா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்டிருக்காங்க கர்நாடகா உயர்நீதிமன்றம். கமலஹாசன் பேசினது சரியா தவறா அப்படிங்கிற அந்த டிபேட்டுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் கர்நாடகாவில் போயிட்டு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மொழி வந்து வசந்தது, அவங்க ஊருக்குள்ளே போயிட்டு உங்கள் மொழி எங்கள் மொழியிலிருந்து பிறந்துச்சு அப்படின்னு சொன்னால் இயல்பாக அவங்களுக்கு கோபம் வரதான் செய்யும். இதுதான் உண்மை. வரலாறு, ஹிஸ்டரி அதில் என்ன சொல்லுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுவாங்க. கமலஹாசன் அங்கே போய் இதை பேசினது டெஃபினட்டாக என்னையை பொறுத்த வரைக்கும் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இந்த சமச்சீர் கல்வியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சொல்லியிருக்காங்க நம்ம சின்ன வயசில் பாட புத்தகத்தில் இது மாதிரி திராவிட மொழிகளுடைய தாய் பார்த்தீங்கன்னா தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட புத்தகத்தில் வந்திருக்கு. அவங்க பாட புத்தகத்தில் வேற மாதிரி வந்திருக்கலாம்ல. நம்ம பாட புத்தகத்தில் சவுத் ஈஸ்ட் ஏசியாவுடைய சாக்ரடீஸ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரு அப்படின்னு நம்ம சின்ன வயசில் படிச்சிருக்கோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்லாம் என்ன சொல்கிறாங்க, சவுத் ஈஸ்ட் ஏசியாக்குள்ளே இந்தியாவே வராது, அப்புறம் எப்படி இதை யுனெஸ்கோ கொடுத்துருப்பாங்க, யுனெஸ்கோ தமிழ் மன்றம் கொடுத்தாங்க அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்க திமுக திக. யுனெஸ்கோ தமிழ் மன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிபேட் நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம ஊர் பாட புத்தகத்தில் படித்ததை நம்ம ஊருக்குள்ளே பேசிக்கிட்டா கரெக்டு.
அதை கர்நாடகாவில் போயிட்டு பேசினா அவங்க எதிர்ப்பு தெரிவிக்க தான் செய்வாங்க. ஸோ தவிர்த்திருக்கலாம் KAMAL HASAN அப்படிங்கிறதான் உண்மை. கோர்ட்டு கூட பார்த்தீங்கன்னா மதியானம் வரைக்கும் டைம் தரேன், அதுக்குள்ளே மன்னிப்பு கேட்டிங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. KAMAL HASAN மன்னிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சுற்றி வளைச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. நீதிபதி கேட்டே விட்டாரு, என்ன சுற்றி வளைச்சு தான் நீங்கள் பேசுவீங்களா, மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இல்லையே, மன்னிப்புன்னு கேட்டிருந்தா முடிஞ்சிருக்குமே பிரச்சனை, அதை விட்டுட்டு ஏன் சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு KAMAL HASAN ஐ பார்த்து நீதிபதி கேட்டிருக்காரு. இந்த படத்தில் வரும்ல, உங்கள் ஊரில் தான் இதுக்கு பேர் பஸ்ஸு, எங்கள் ஊர்ல எல்லாம் குப்பை லாரி அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் காமெடி வரும். அது மாதிரி கர்நாடகாவில் இருக்கிறவங்களுக்கு KAMAL HASAN வெளியிடக்கூடிய அறிக்கை பார்த்தீங்கன்னா சுற்றி வளைக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நமக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா KAMAL HASAN எப்போதுமே அவருடைய அறிக்கை அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கா. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, படத்தை நான் வந்து ஒத்தி வச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன், படத்தை நான் ஒத்தி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு KAMAL HASAN அறிவிச்சிருக்காரு. ஜூன் 5ஆம் தேதி கர்நாடகாவை தவிர மற்ற பகுதிகள் எல்லாத்துலேயும் படம் ரிலீஸ் ஆகுது. கர்நாடகாவில் ஒரு வாரத்துக்கு பிறகு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக வந்த தகவல். ஓகே, KAMAL HASAN இது மாதிரி தான் அப்பப்போ கான்ட்ரவர்சியாக பேசி மாட்டிக்குவார். 2019 அரவக்குறிச்சியில் கேம்பெயின் பண்ணுறாரு. அரவக்குறிச்சியில் பல இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அங்கே போயிட்டு சுதந்திர இந்தியாவுடைய முதல் தீவிரவாதி ஒரு ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. கடுமையான எதிர்ப்பு முன்வைக்கப்பட்டுச்சு. இப்போ கர்நாடகா துணை முதலமைச்சர் DK Sivakumar என்ன சொல்லியிருக்காரு, கமல் பிடிவாதமாக இருக்காரு, அவர் சின்ன சின்ன தப்பு பண்ணியிருக்காரு, இப்படிலாம் பேசியிருக்காரு, அவர் பேசினதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும், கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு DK Sivakumar பேசியிருக்காரு. இப்போ நம்ம தமிழகத்தில் சில அரசியல்வாதிகள் வேல்முருகன், சீமான்லாம் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கக்கூடாது கமல் அப்படின்னு சொல்லிட்டு கொதிச்சுட்டு இருக்காங்க. அவங்க படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சிம்பிளாக மன்னிப்பு கேட்டிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அதை விட்டுட்டு மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாநிலத்துக்கு இடையே பிரச்சனையை உருவாக்குற மாதிரி KAMAL HASAN நடந்துட்டாரு அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். சிம்பிளாக மன்னிப்பு அப்படின்னு கேட்டிருந்தா இல்லை வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வளைச்சு KAMAL HASAN அப்படி நல்லா பேசி ஒரு 2-3 பக்கம் அறிக்கையை விட்டு இடையில ஒரே ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டிருந்தா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அப்படி பண்ணி சிம்பிளாக முடிப்பாரா? அதை விட்டு ரெண்டு மாநிலத்துக்கிடையே பிரச்சனையை உருவாக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறதா என்னுடைய பார்வையாக இருக்குது. ஸோ உணர்ச்சி வசப்படாமல் அரசியல்வாதிகள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏன்னா கர்நாடகாலையும் நிறைய தமிழர்கள் வேலை பார்க்குறாங்க, தமிழ்நாட்டிலையும் நிறைய கன்னடர்கள் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அதனால பொறுப்பை உணர்ந்து ரொம்ப ஆவேசமாக வசனமெல்லாம் பேசாமல் ரிலாக்ஸாக இருங்க அப்படிங்கிறத நீதிமன்றம் பார்த்துக்கும். பார்க்கலாம், நம்ம சைலண்டாக இருக்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.